மார்கழி மாத பிறப்பில் திருப்பராய்த்துறை தாருகாவனேஸ்வரர் கோவிலில் திருக்கோவில் செயலலுவலரின் இந்துவிரோத நடவடிக்கையால் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்ட அவலம் அரங்கேறியுள்ளது. திருச்சி திருப்பராய்த்துறை காவிரிக்கரையில் அமைந்துள்ள தாருகாவனேசுவரர் கோயில் இறைவன் பிச்சாடனராய் சென்று தாருகாவனத்து முனிவர்களின் ஆணவத்தை அகற்றி அருள் புரிந்த திருத்தலமாகும். நோய்களை தீர்க்கும், அறியாமை மற்றும் ஆணவத்தை அகற்றும் வல்லமையுடையவர் பிச்சாடனார் என்பதும், தேவார பாடல் பெற்ற திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் பிறப்பின் போது அதிகாலை நடை திறக்கப்பட்டு திருப்பாவை திருவெம்பாவை பாடல்கள் பாடப்பட்டு இறைவன் இறைவிக்கு மகாதீபாராதனை காட்டப்படுவது வழக்கம். மார்கழி மாத பிறப்பையொட்டி அனைத்து சிவன ஆலயங்களிலும் அதிகாலை பூஜை மற்றும் திருப்பாவை திருவெம்பாவை பாடல்கள் பக்தர்களால் பாடப்படுவது வழக்கம். பிரசித்தி பெற்ற திருப்பராய்த்துறை தாருகாவனேஸ்வரர் கோவில் அதிகாலை திறக்கப்பட்டும் பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படவில்லை. இதனால் கொட்டும் பணியிலும் சிறுவர்கள் மற்றும் சிவனடியார்கள் பக்தர்கள் என திரளானோர் காத்திருக்க வேண்டிய அவலநிலை ஏற்பட்டது. தாருகாவனேஸ்வரர் கோவிலிடத்தில் குடியிருக்கும் மக்களுக்கான இருப்பிட ரசீது வழங்காததால் கோவில் நிர்வாகத்தின் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டதுடன் பத்திரிகை மற்றும் ஊடகத்திலும் அது தொடர்பான செய்திகள் தொடர்ந்து வந்தவண்ணமுள்ளதால் திருப்பராய்த்துறை மக்கள் மீதான கோபத்தில் திருக்கோவில் செயலலுவலர் ராகினி இதுபோன்ற செயலில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. திருக்கோவில் செயல் அலுவலரின் இந்த இந்துவிரோத நடவடிக்கையால் பக்தர்கள் மற்றும் சிவனடியார்கள் வேதனையடைந்தனர். திமுக ஆட்சியில் இந்து சமய அறநிலையத்துறை சிறப்பாக செயல்படவில்லை என்று பலரும் கூறிவரும் நிலையில் இதுபோன்ற சம்பவங்களால் உறுதியாகிறது என்றே கூறலாம். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு இந்துக்களின் மனதை புண்படுத்தும் வகையில் செயல்படும் திருப்பராய்த்துறை தாருகாவனேஸ்வரர் கோவில் செயலலுவலர் மீது நடவடிக்கை எடுப்பாரா என்பது கேள்விக்குறியாக உள்ளது.
பால் கார்டு வாங்கி.